டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
கழகத்திற்கு விசுவாசமாக இருந்து கழக பணியாற்றி கொண்டிருந்தேன். அப்பொழுது அவர் என்னிடம் போனில் தொடர்பு கொண்ட ஆடியோ இருக்கிறது, நீங்களே பார்க்கலாம். நான் பர்கூர் ஊராட்சியினுடைய ஒன்றியக்குழு உறுப்பினராக பத்தாண்டு காலம் செயலாற்றியிருக்கிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பர்கூர் ஊராட்சி ஒரு பதினைந்தாயிரம் வாக்குகள் கொண்ட ஒரு பகுதி. அப்பகுதியில் ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக நியமிக்கப்பட்ட திரு சண்முகவேல் அன்னார் அவர்கள் என்னை அங்கு தேர்தல் பொறுப்பாளராக நியமித்தார். நான் அங்கு தேர் தேர்தல் பொறுப்பாளராக களத்தில் பணியாற்றி கொண்டிருந்த பொழுது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் என்னை அழைத்து வரவழைத்து கழகத்திற்கு எதிரான சில கருத்துக்களை சொன்னார். நான் அது உள்வாங்கிக் கொண்டு கழக பணியாற்ற சென்று விட்டேன். மீண்டும் என்னிடம் தொடர்பு கொண்டு நான் என்ன சொல்கிறேனோ அதை நீ கேட்டு செயல்பட வேண்டும், அப்பொழுதுதான் கழகத்திற்கு எனக்கு ஒரு நல்பெயர் நற்பெயர் வரும் என்று என்னை வற்புறுத்தினார். வற்புறுத்திய பொழுது எனக்கு என் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. கழகத்திற்கு விசுவாசமாக இருந்து கழக பணியாற்றி கொண்டிருந்தேன். அப்பொழுது அவர் என்னிடம் போனில் தொடர்பு கொண்ட ஆடியோ இருக்கிறது, நீங்களே பார்க்கலாம். அது மெட்டுமின்றி அப் அந்த சட்டமன்ற தேர்தலப்ப
அண்ணா அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம்.
எங்க இருக்கிற?
மாவட்ட கழக செயலாளராக இருந்தவர் கேசிகே அவர்கள். அவர்கள் அந்தியூர் சட்டமன்ற தொகுதிக்கோ பர்கூருக்கோ வந்து கழகப்பணி ஆற்றவில்லை.
அண்ணா அண்ணா வணக்கம்.
ஹலோ,
அண்ணா அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம்.
எங்க இருக்கிற?
அண்ணா தாமரை இல்லைங்க.
ம், தனியா இருக்கிறியா?
ஆமாங்க.
வந்துருச்சா கைக்கு?
இல்லைங்கண்ணா.
இன்னைக்கு வந்துடும்.
சரிங்க
நீ கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்க, நான் சொன்ன மாதிரி.
சரிங்க, பேசிட்டுங்க.
ஒரு கோட்டை போட்டு வந்து நிற்காத அப்புறம்.
சரிங்க,
ம்
சரி ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. நான் சில ஃபோன் பேசினா நல்லா இருக்காது, நேரில் போனால் பேசிட்டாங்க. ஃபோன் பேசக்கூடாது அப்படி இப்படிங்கிறாங்க. ஃபோன் பேசலைங்க.
இல்லை, அதாவது வடக்காதான் நீயோட அப்புறம் சொல்லி அப்புறம் கிழக்கின்னு சொல்லி நாலு பேருக்கு சொல்லி சொல்லி எல்லாம் இப்படி பண்ணிக்கப்பான்னு சொல்லி கொடுத்தா உனக்கு சந்தோஷமா போயிடும்.
இல்லைங்க, நானும் சரி.
அது கூட எல்லாம் வந்து ரொம்ப கும்பிடு போடுவாங்க உனக்கு, ரொம்ப மரியாதை போடு.
ஆ சரி, அது தகுந்த மாதிரி பண்ணிட்டு யாரையும் விட விடாம பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க.
ம் ஆமாம், இதை பண்ணிட்டு அங்கே கொடுத்துன்னு உங்க பேக்கில் வச்சிருங்கப்ப நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் கொடுத்துக்கலாம், நான் சொல்கிற டைம் கொடுத்துக்கலாம், நீங்கள் அப்படியே வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்தேன்.
அது தகுந்த மாதிரி நேரில் போயிட்டு இருக்குங்க. சரி சரி சரி
அப்படின்னா உங்களுக்கு முழுசாக கொடுத்தாங்கன்னா நீங்கள் கொடுக்குறப்ப கொஞ்சம் நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணிக்க.
சரி சரி சரி
கரெக்டாக பண்ணிக்க பார்க்கலாம், கொஞ்சம் கோட்டை விட்டுறாரு பார்க்கலாம்.
சரி சரி சரி
வேணாம் வேண்டாம் அப்படின்னா அப்புறம் நம்மளை கொஞ்சம் ஓரளவு சொல்லி எல்லாமே அதான் எல்லா எல்லா பக்கம் அதான் நடக்குது.
சரி நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன் உனக்கு. சரி சரி, நான் அதை பார்த்துக்கிறேங்க.
சரியா?
சரி, அப்புறம் நீங்க போனதுக்கப்புறம்.
இதோட காப்பி ப்ரெஸ்ஸுக்கு கொடுத்தோம்.
ஒரு காப்பி நாங்கள் ப்ரெஸ்ஸுக்கு கொடுத்துறோங்க.
சார், சரிங்க சார், இப்ப இந்த ஆடியோ வெளியிடுறீங்க. இது வந்து முன்னதே அவர் உங்கள்ட்ட பேசியிருக்கிறாரு. அப்பயே நீங்க வெளியிட்டு உங்க பொதுச் செயலாளர்கிட்ட தலைமை சொல்லியிருக்கலாம்ல.
நாங்கள் எங்கள் எங்கள் ச சட்டமன்ற வேட்பாளர்கிட்ட நாங்கள் கொடுத்துட்டோம். அவர் தலைமை கொடுத்துட்டாரு. அது த தலைமைக்கு போயிடுச்சுங்க.
இவர் சொன்ன வேலையை நீங்க செஞ்சீங்களா? இப்ப அவர் ஆடியோல பேசுறாரு.
நான் வெளியே நான் சொ செய்யாதனால தானே இன்றைக்கி நான் ஃப்ரெஷ் பண்ணி சொல்கிறேன். கழகத்துக்கு நாங்கள் எதுக்கு துரோகம் பண்ணணும்னு சொல்லி கேட்குறேன். கழகத்துக்கு நாங்கள் சிறப்பாக பணியாற்றி நாங்கள் வேட்பாளர் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் பணியாற்றணும்.
நான் என்னோட பெயர் கே எஸ் மோகன்குமார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்தியூர் சட்டமன்ற தொகுதி தொகுதியினுடைய அஇஅதிமுகவினுடைய வேட்பாளர் கே எஸ் சண்முக அவர்களுடைய மகன். நான் என்னோட இது சொல்லிடுறேங்க. அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அந்தியூர் தொகுதியில் அஇஅதிமுக வேட்பாளராக மறைந்த எனது தந்தை திரு கே எஸ் சண்முகவேல் அவர்கள் போட்டியிட்டு ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஐந்து என்ற குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார். எனது தந்தை கே எஸ் சண்முகவேல் அவர்களை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கழகத்தில் இணைந்து சிறப்பாக செயல்பட்டதன் அடிப்படையில் பல்வேறு கழக பொறுப்புகளிலும் மக்கள் பணிகளில் இரண்டாயிரத்தி ஒன்று முதல் தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளாக ஒன்றிய கவுன்சிலராகவும் ஒன்றிய வைஸ் சேர்மனாகவும் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினராகவும் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலராகவும் சிறப்பாக செயல்பட்டார். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இ எம் ஆர் ராஜா அவர்கள் அஇஅதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போது எனது தந்தை டி என் பாளையம் ஒன்றியத்தின் தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் சுமார் நான்காயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்று மொத்தம் ஐயாயிரம் வாக்குகளில் திரு இ எம் ஆர் ராஜா அவர்கள் வெற்றி பெற்றார். இ எம் ஆர் ராஜா அவர்கள் வெற்றி பெற்றதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது எனது தண்டு தந்தை என்பது அந்தியூரை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் தெரிந்த உண்மை. கே எஸ் சண்முகவேல் மோகன்குமார் இவ்வாறு சிறப்பாக செயல்பட்டதன் அடிப்படையில் எனது தந்தை திரு கே எஸ் சண்முகவேல் அவர்களுக்கு அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிட தலைமை வாய்ப்பு கொடுத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பணிகளில் ஈடுபட்ட போது பல கழ கழக நிர்வாகிகள் அர்ப்பணிப்போடும் தியாக உணர்வோடும் சிறப்பாக செயல்பட்டனர். இருப்பினும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான திரு இ எம் ஆர் ராஜா அவர்கள் பல்வேறு நிர்வாகிகளிடம் தொடர்பு கொண்டு கழக வேட்பாளர் தோற்கடிக்கப்பட வேண்டும், இரட்டை இலை தோற்றால்தான் தனக்கு மீண்டும் மரியாதை கிடைக்கும், பல நிர்வாகிகளிடம் தொடர்பு கொண்டு அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகளிடம் தொடர்பு கொண்டு வற்புறுத்தினார். அதை பல விசுவாசமிக்க நிர்வாகிகள் திரு இ எம் ஆர் ராஜா அவர்கள் பேசியதை பதிவு செய்து தலைமைக்கு அனுப்பினர். இருப்பினும் ஒரு சில நிர்வாகிகள் மட்டும் இ எம் ஆர் ராஜா அவர்கள் பேசியபடி அவருடன் இணைந்து அவரோட துரோக செயல்களில் ஈடுபட்டனர். ஆகவே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இ எம் ஆர் ராஜா அவர்கள் துரோக செயல்களில் ஈடுபட்ட செயல்பாடு, துரோக செயல்களே அந்தியூர் தொகுதியின் சட்டமன்ற தொகுதியின் அதிமுக தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. இது அந்தியூர் தொகுதியினுடைய பெரும்பான்மையான கழக நிர்வாகிகளுக்கு தெரிந்த உண்மை. இந்த நிலையில் கடந்த ஆண்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் துரோகம் செய்து கழகத்தை தோற்கடித்த, தோல்வியடை செய்த, இரட்டை இலைக்கு எதிராக செயல்பட்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு இ எம் ஆர் ராஜா அவர்களுக்கு மாநில பதவி வழங்கி வழங்கினார்கள். அது அந்தியூர் தொகுதியினுடைய பெரும்பான்மையான நிர்வாகிகளுக்கு வருத்தத்தையும் வேதனையும் அளித்தது. அதே போல இன்னொரு காரணமாக சொல்ல இன்னொரு காரணம் முக்கிய காரணம் சொல்ல வேண்டும் என்றால், அம்மாப்பேட்டை ஒன்றியம் ஐந்து ஊராட்சி, அம்மாப்பேட்டை ஒன்றியத்தில் ஐந்து ஊராட்சிகள் அந்தியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டது. அந்த ஒன்றியத்தினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது இருந்தவர் திரு சரவணபவா அவர்கள். அப்பொழுது அவர் ஒன்றிய அம்மாப்பேட்டை ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவராக, சேர்மனாகவும் இருந்து வந்தார். எனது தந்தை வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பின்பு அந்த ஒன்றியத்தில் தேர்தல் பணிகள் தேர்தல் பணிகள் ஆதரவாக ஈடுபட்டிருந்த பொழுது வாக்குப்பதிவுக்கு பத்து நாட்களே இருந்த நிலையில் திரு சரவணபவா அவர்கள் அடிப்படை உறுப்பினர் பொறுப்புகளிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அதற்கு பின்பு அங்கு அந்த ஒன்றியத்தில் தேர்தல் பணிகளில் சுணக்கம் ஏற்பட்டது. அவரை சார்ந்திருந்த பெரும்பான்மையான நிர்வாகிகள் முழுமையாக ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுக்க மறுத்தனர். ஆகையால் அந்த ஒன்றியத்தில் மட்டும் மூவாயிரத்தி எட்நூறு வாக்குகள் குறைவாக பெற்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த ஒன்றியத்தில் மட்டும் மூவாயிரத்தி எட்நூறு வாக்குகள் குறைவாக பெற்றது. நமக்கு தோல்வியுற்ற வாக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து வாக்குகள் தான் அந்தியூர் தொகுதி அதிமுக தோல்வியடைந்தது. அந்த ஒன்றியத்தில் மட்டும் மூவாயிரத்தி எட்நூறு வாக்குகள் அதிமுக குறைவாக பெற்றது என்பது என்பது முக்கிய காரணமாக இருந்தது. இந்த நிலையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு இ எம் ஆர் ராஜா அவர்கள் கழகத்திற்கு எதிராகவும் தலைமைக்கு எதிராகவும் பேசிய பல ஆடியோ ஆதாரங்கள் அந்தியூர் தொகுதியில் உள்ள பல முக்கிய நிர்வாகிகளிடம் இன்றளவும் இருக்கிறது. அதை அவர்கள் வெளியீடு வெளியிடுவார்கள். தற்போது அதில் ஒரு ஆடியோவை, அது ஆடியோ ஆடியோ பதிவு, பல ஆடியோ ஆதாரங்கள் இருக்கிறது. அதில் ஒரு ஆடியோ ஆதாரத்தை இன்று அவர் கட்சிக்கு துரோகம் செய்ய வேண்டும், இரட்டை இலையை தோற்கடிக்க வேண்டும், அந்தியூர் வேட்பாளரை தோற்கடிக்க வேண்டும் என்ற ரீதியில் பர்கூருடைய முன்னாள் கவுன்சிலர், பர்கூரினுடைய தேர்தல் பொறுப்பாளராக, பர்கூர் ஊராட்சி அந்தியூர் பர்கூர் ஊராட்சியினுடைய தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்த திரு ராயன் அவர்களிடம் அவர்கள் துரோகம் செய்து வற்புறுத்திய ஆடியோ ஆதாரத்தை அவர் என்ன பேசினார், என்ன செய்ய சொன்னார் மற்றும் பதிவை நான் வெளியிடுவதை விட அந்த பொறுப்பாளராக இருந்த ஒன்றிய கவுன்சில் திரு ராயன் அவர்களை வெளியிடுவது சிறப்பாக இருக்கும். என்ன இருங்க, அந்தியூரோட நிலைமை வந்து என்ன நடந்தது கட்சியில் அப்படிங்கிற அடிப்படையில் என் மகனா நான் நான் வந்து இந்த தகவலை கொடுக்கணும்னு நினச்சேன். அதை கொடுக்குறேன். அதை போய் ஆடியோ முதல்ல வாங்கிக்கங்க.
இப்ப இல்ல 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 இப்ப வந்து இது வந்து ஏ- இது இப்ப என்ன சொல்றீங்கன்னா, இது ஏற்கனவே நடந்தது.
இல்லை இல்லை என்ன ஆடியோ முதல்ல வாங்கிக்க அண்ணா. இல்லை இல்லை அண்ணா அண்ணா இருங்க.
நீங்க அப்பயே அதை வந்து வெளியிட்டிருக்கலாம், இல்ல உங்க பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லியிருக்கலாம்.
இல்லைண்ணா
இப்ப இந்த நிலைமையில வெளியிடுறதுக்கான காரணம் என்ன?
அண்ணா இல்லை டி டிவியில் வந்து நான் நேற்று இல்லை முன்னாள் இது ஒரு விவாத பொருளாக இருந்தது. எனக்கு அதை அந்த டிவியோட இதோடு இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து உண்மை குற்றவாளிகள் வந்து மறைக்கப்பட்டு குற்றவா துரோகம் செய்தவர்கள் காப்பாற்றப்படும் பொழுது ஒரு மகனாக அவர் உண்மை குற்றவாளியை துரோக துரோகத்தை செய்தவர்களை வெளிக்கொண்டு வருவது என்னோட கடமை என்ற நோக்கத்தில் இன்று வெளியிடுகிறேன். அந்த ஆடியோ பதிவு வெளியிடுகிறது இல்லை வெளியிட
துரோகம் இல்ல, துரோகம் சொல்றீங்க, இல்ல துரோகங்கிறீங்க. அதுக்கு முன்னாடி என்ன?
துரோக அவருக்கு மாநில பொறுப்பு வழங்கப்பட்டது. அந்த ஆடியோ பதிவு அண்ணா இருங்கண்ணா, நான் இங்கே தான் இருக்கிறேங்கண்ணா, இங்கே தான் இருக்கிறேங்க.
அதை நீங்க அப்பயே அதை வெளியிட்டு அப்பயே வெளியிட்டிருக்கலாமே நீங்க.
ஆடியோ பதிவு வாங்கிக்கங்க.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.